Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துல சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்கு. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்புல இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல வந்து நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுடைய ஜாதகத்தை பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த மூணு கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நல் நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் வந்து உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் பத்து நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். கன்னி கன்னி ராசிக்கான ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதமாக அமையப்போகுது. எப்படின்னு கேட்குறீங்களா? எப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி போன மாதமெல்லாம் நீச்சமாகி இருந்தார். அதாவது மிகவும் வலு குறைஞ்சு இருந்தார். நீங்க மிகவும் வலு குறைஞ்சு இருந்தீங்கன்னு அர்த்தம். இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி புதனோட உச்ச கிரகமான சுக்கிரன் இணைஞ்சிருக்கார். அதனால உங்களுடைய ராசி அதிபதிக்கு அதிக வலு கிடைச்சு நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கார். அதாவது ஒரு ஆட்சி பலத்தை விட அதிக பலத்தோட நீங்க இருக்கீங்க. வழக்கமான ஒரு பலத்தோட அதிகபட்ச பலத்தோட நீங்க வலுவோட இருக்கீங்க. அதனால இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. உங்களுடைய ராசியை ஒரு சுப கிரகம் சுக்கிரன் உச்சமாகி உங்களோட ராசியை பார்க்கிறார். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், திறமை இது எல்லாமே அதிகமாகும். உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும். நீங்க மற்றவர்களால புகழப்படுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் ஆரோக்கியமா இருக்கும். உங்களுடைய மனசுல புத்துணர்ச்சி இருக்கும். கேதுவால ரொம்ப ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருந்தது. மனசுல பல குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தது இத்தனை நாளா உங்களுக்கு. இப்போ சுக்கிரனோட பார்வை அதையெல்லாம் தீர்த்து தவிடு பொடியாயிடு ஆக்கிடுச்சு. உங்களுக்கு மனசுல எந்த குழப்பமும் இல்லை. ரொம்ப தெளிவா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் உங்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதியும் வலுவா இருக்கு. உங்களுடைய ராசியும் வலுவா இருக்கு. அதனால இந்த மாதம் உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவும் சுக்கிரனால சுபத்துவம் ஆயிடுச்சு. உங்களுடைய இரண்டாம் அதிபதி, அதாவது குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிறவர், குடும்ப அமைப்பை குறிப்பவர் சுக்கிரன். அவர் வந்து உச்சமாகி இருக்கிறதுனால குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம் இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், ஒற்றுமை இருக்கும், குடும்பம் அமைதியா இருக்கும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்ப விஷயமே இந்த மாதம் ரொம்ப டாப்பா இருக்கும். வேற எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி பண விஷயமும் அப்படிதான். உங்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டிய கிரகம் வந்து உச்சமா இருக்கிறதுனால இந்த மாதம் பண வரவுக்கு உங்களுக்கு பஞ்சமே இல்லை. பண வரவு அமோகமா இருக்கும்.
ஆறாம் இடத்துல போய் அந்த கிரகம் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு கேட்ட பக்கமெல்லாம் கடனும் கிடைக்கும். கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கும். அது சுப கடனா இருக்கும். ஏதாவது விசேஷத்துக்காக, திருமணத்துக்காக, இல்லது கல்விக்காக, இல்லை காது குத்து விசேஷம், சீமந்தம், இந்த மாதிரி விசேஷத்துக்காக கடன் வாங்குற அமைப்பு தான் ஏற்படும். இந்த கடன் கேட்டீங்கன்னா போதும், வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கு உங்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துலையும் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த மாதம். வெளியூர் வெளிநாடு பற்றி உங்களுக்கு ஏதாவது பிளானோ திட்டமோ இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிறதுல சிக்கல்கள் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அது கிடைக்கும். வீசா கிடைக்கிறதுல டிலே ஆகிட்டு இருந்தால் அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு வரும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது ஏப்ரல் மாதம். இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு, வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட இந்த மாதம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு கையில் தாராளமாக பணம் புழங்க வேண்டிய மாதம் இது. பணம் புழங்கக்கூடிய மாதம் இது. அதனால வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சாகணும். அந்த வேலை வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாயை ஈட்டி தர்ற ஒரு வேலையாக இருக்கும். இது வரைக்கும் டெம்பரரி வேலையாக இருந்தது. இது வரைக்கும் ஒரு மாதம் எவ்வளோ சம்பளம்னு நமக்கு தெரியாமல் ஒரு நிரந்தர வேலையே இல்லை அப்படி அப்படி இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைக்கும். மாதம் எவ்வளோ வருவாய் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைக்கும். உங்களுடைய பத்தாம் அதிபதியாகவும் புதன் இருக்கிறதுனால, அவர் நல்லா வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாம் இந்த மாதம் செழித்து வளரும். தொழிலெலாம் சூப்பரா இருக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரனும் உச்சமாக இருக்கார். அதனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நீங்க ஒரு பாக்கியவானா இந்த மாதம் இருக்க போறீங்க. உங்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய வயதுக்கேற்றாற் போல எல்லாமே கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்ததுனால திருமண தடைகள் இருந்துட்டு இருந்தது. அந்த திருமண தடைகள் எல்லாம் இந்த மாதம் நீங்கிடுச்சு. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடி வரும். ராகு ஏழாம் இடத்துல இருந்ததுனால இந்த காதல் திருமணம் இதுல எல்லாம் நிறைய தடைகள் இருந்தது. அதுக்கெல்லாம் ஒரு கிரீன் சிக்னல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு இந்த மாதமும் தடைகள் இருக்கு. அடுத்த மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த தடையும் நீங்கும் கன்னிராசிக்கு. அந்த குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் இந்த மாதம் தடைகள் இருக்கு. வழக்கம் போல உங்களுக்கு பண வரவுக்கு ஏற்றா போல உங்களுக்கு செலவுகளும் நிறைய இருக்கும். ஆனாலும் செலவுகள் வந்தாலும் இந்த மாதம் கண்டிப்பா மிகப்பெரிய பண வரவு இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பொதுவா ஓவரால் பார்க்கும்போது கன்னிராசிக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும். குரு பெயர்ச்சியில நல்ல பலன் ஏற்படும்னு ஏற்கனவே கன்னிராசிக்கு சொல்லியிருக்கு. அந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னவே இந்த ஏப்ரல் மாதமே மிக நல்ல ஒரு மாதமாக ஆரம்பிக்குது கன்னிராசிக்கு. நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.